24 மணி நேரத்தில் 4 கப்பல்கள் தகர்ப்பு. ஏமன் ஹவுதி கடற்படை அறிவிப்பு. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலில் சுமார் 30,000 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 1 லட்சம் பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை நிறுத்தக் கோரி உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றாலும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தவில்லை. அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு முழு ஆதரவு அளித்து வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக கடும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர் ஏமனை ஆளும் ஹவுதி அரசு படை. பிப்ரவரி 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் 24 மணி நேரத்தில் 4 அமெரிக்க, பிரிட்டன் கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். முன்னதாக பிரிட்டனின் ரூபிமார் என்ற சரக்கு கப்பல் மீது மிசைல்ஸ்கள் மூலம் ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் கப்பல் கடும் சேதமடைந்து தண்ணீரில் மூழ்கத் தொடங்கியது. இதனை அடுத்து கப்பலில் இருந்த ஊழியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் சி சாம்பியன், பல்க் மற்றும் நாவிஸ் ஃபோர்ச்சுனா ஆகிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். தங்கள் ஆயுதங்கள் இலக்கை சரியாக தாக்கியதாக ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். இதே காலகட்டத்தில் பெலிஸ் நாட்டின் கொடியுடன் வந்த பிரிட்டனில் பதிவு செய்யப்பட்ட கப்பல் ஒன்றையும் ஹவுதிகள் தாக்கினர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நிற்கும் வரை செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் தங்களது நடவடிக்கை தொடரும் என ஏமன் இராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி எச்சரித்துள்ளார்.